ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்க போகிறோம் கார சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்ய பார்க்கலாம். எப்போலாம் பச்சையாக அரைச்சி தான் நம்ம வந்து கொதிக்க விடுவோம். இன்றைக்கி வந்து வதக்கிட்டு நம்ம அரைக்க போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்ய பார்க்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் சேர்த்துக்கணும். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடாகணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரமோ அந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, பூண்டு நிறையவே சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. பூண்டு சேர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து உரித்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கணும். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். எப்போதும் நம்ம பூண்டு சட்னி, தக்காளி சட்னிலாம் அரைக்கும் பச்சையாகவே அரைச்சி அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கும். எண்ணெய் பிரிஞ்சுற வரைக்கும் நம்ம கொதிக்க விடுவோம். இது வந்து வதக்கிட்டு அப்படியே வந்து தாளிக்க வேண்டியதான், வேறு எதுவுமே பண்ண வேண்டிய தேவையில்லை. பூண்டு இப்போ வரமிளகாலாம் நல்லா வறுத்தோன்னே வதக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்க இது ஒரு வெங்காயம் மட்டும் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வேணும்னா ஆப்ஷன் தான், வேணுன்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். நான் வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு கால் கிலோ இருக்கும் தக்காளி, ஒரு அஞ்சு ஆறு தக்காளி இருக்கும். அதை நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம புளியெல்லாம் சேர்க்க தேவை கிடையாது. ஏற்கனவே தக்காளி கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். புளி தேவைன்னா சேர்த்துக்கலாம், எனக்கு தேவையில்லை. நான் இப்போலாம் புளி சேர்க்க மாட்டேன் த சட்னிக்கெல்லாம். தேங்காய் போடுற மட்டும் தான் புளி சேர்ப்பேன். இந்த மாதிரி கார சட்னிலாம் நான் புளி சேர்க்க மாட்டேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு இப்போ லைட்டாக சேர்த்துக்கலாம். அது பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இது வந்து கலர் கொடுக்குறதுக்காண்டி நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கலராக இருக்கும், அதனால் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளியோட தோல்லாம் நல்லா உறிஞ்சி வரணும். அதான் நல்லா ஒரு பக்குவம் வர வதங்கியிருக்க பக்குவம். நல்லா தோல்லாம் உறிஞ்சி நல்லா இதாக இருக்கணும். நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாடை, அந்த மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கோம்னா அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இது இன்றைக்கி வந்து கார சட்னி எதுக்கு வைக்க போகிறோம், பணியாரம் தான் செய்ய போகிறேன். நான் பணியாரத்துக்கு தான் நான் கார சட்னி வச்சுருக்கேன். செம்ம காரம், ஆனால் உண்மையிலேயே ரெடி ஆகிடுச்சு. இது ஓரமாக நல்லா ஆறிக்கிட்டு இருக்கணும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து பணியாரம் சுட போகிறோம். இது வந்து ஆறுறதுக்கு நம்ம பணியாரம் சுட்டு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நெய் பணியாரம் தான் செய்ய போகிறோம். நெய் ஊற்றி நம்ம பணியாரம் செய்வோம். அடிக்கடி நம்ம நெய் ஊற்றி தான் பணியாரம் செய்வோம். இது வந்து சட்னியே தேவையில்லை, நம்ம நெய் ஊற்றி செய்யலாம். அந்த வாசனையிலே நம்ம சாப்பிட்லாம். இது கூட என்ன பண்ணியிருக்கேன்னா பச்சையாக வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வேறு எதையுமே போடல, வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லாயிருக்கும். வெங்காயமும் அந்த வாயில் கடிப்படும் போது, பல்லில் கடிப்படும் போது பச்சையாக வெங்காயம் கார சட்னி இதெல்லாம் வேறு லெவலாக செம்மையாக இருக்கும். ஒரு போட்டு நல்லா வெந்தோடனே இன்னொரு போட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா நெய் ஊற்றி செய்கிறனால நல்லா வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். நம்ம வந்து வேறு எதுவுமே சேர்க்க தேவையே கிடையாது. சட்னி தேவையே கிடையாது. நம்ம சும்மா கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் நம்ம சட்னி வைக்கிறேன். எனக்கு காரமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் சட்னி வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நெய் ஊற்றி, நான் இடையில இடையில நெய் ஊற்றி நான் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பார்த்துட்டே சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் இருக்கும் பணியாரம். நம்ம எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. வதக்கி கூட சேர்க்கலாம். நிறைய வீடியோ அது மாதிரி செஞ்சுருக்கேன். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பச்சை வெங்காயத்தை கட் பண்ணி பணியாரம் செஞ்சுருக்கேன். அப்புறம் எடுத்தாச்சு. அடுத்தது சட்னி அரைச்சலாம். சட்னி ஆறவே இல்லை, லைட்டாக சூடாக தான் இருந்துச்சு. அதனால் பசி தாங்கலை எனக்கு. கொஞ்ச நேரம் பசி கூட என்னால் தாங்க முடியாது. அதனால் வந்து சட்னி அரைச்சி எடுத்து வந்துட்டேன். தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிருக்கேன். வேணா உங்களுக்கு தண்ணியாக வேணால் கூட தண்ணியாக ஊ தண்ணி ஊற்றிக்கலாம். சட்னி தாளிச்சாச்சு. இன்றைக்கி சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே பாய். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.